Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நியாயப்பிரமாணத்தை குறித்து போதிக்க ஆரம்பித்தோம். நியாயப்பிரமாணத்தை குறித்து போதிக்கும்போது குறிப்பாக முதல்ல இந்த பத்து கற்பனைக்கு போனேன். பத்து கற்பனை கொடுக்கப்பட்டதின் அந்த கான்டெக்ஸ்ட், எந்த சந்தர்ப்பத்தில் அது கொடுக்கப்பட்டது என்பதை காண்பிச்சேன். அதில் ஏன் கொடுக்கப்பட்டதுங்கிற காரணத்தை காண்பிச்சேன். நோக்கம், பர்பஸ், ஏன் கொடுக்கப்பட்டது? எழுபது பேராக போய் எகிப்தில் செட்டில் ஆன இவங்க யாக்கோபும் அவனுடைய பிள்ளைகளும் இப்பொழுது முப்பது லட்சம் பேராக வளர்ந்திருக்கிறார்கள். ஒரு பெரிய தேசமாக உருவெடுத்திருக்கிறார்கள். இவர்கள் ஒரு தேசமாக போகிறார்கள். கானான் தேசத்தில் போய் அங்கே வாழ்ந்து இஸ்ரவேல் ஜனங்கள் என்று ஒரு தேசமாக உருவாக போகிறார்கள். அவர்களுக்கு எந்த சட்டமும் கிடையாது, எந்த நியாயமும் கிடையாது, எந்த விதமான கைட்லைன்ஸும் கிடையாது. ஆகவே கர்த்தர் அவர்கள் நன்றாய் வாழும்படியாக, அவர்களுடைய நாடு சிறந்ததாக இருக்கும்படியாக, அவருடைய குடும்பங்கள் நன்றாக இருக்கும்படியாக, அந்த சமுதாயம் அருமையானதாக தழைக்கும்படியாக ஒரு கைட்லைன்ஸை கொடுக்கணும்னு தான் இந்த சட்டங்களை கொடுத்தார். ஏற்கனவே தம்முடைய மக்களாக இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு வாழ்வதற்கு வழிகாட்டியாக இந்த பத்து கற்பனைகளை அவர்களுக்கு கொடுத்தார். அது முதலாவது நோக்கம் இல்லையா? அதை பற்றி நான் விளக்கினேன். ரெண்டாவது ஒரு நோக்கம், ரொம்ப முக்கியமான நோக்கம். அது என்ன? நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதுடைய ரெண்டாவது நோக்கம் என்னன்னா, மனுஷனுடைய பிரச்சனை வந்து பாவம் என்கிற பிரச்சனை. அந்த பாவம் என்கிற பிரச்சனை குறித்து அவனுக்கு விளக்கி காண்பிக்க, பாவம்னா என்ன, அது என்ன செய்யுது, எவ்வளோ கொடுமையானது, எப்படியெல்லாம் வேலை செய்யுதுன்னு அவனுக்கு காண்பித்து, அந்த பாவத்தின் பிடியிலிருந்து இவன் தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள முடியாது என்பதையும் அவனுக்கு உணர்த்தி, இவனுக்கு ஒரு இரட்சகர் தேவை என்பதையும் இவனுக்கு காட்டும்படியாக தான் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் போதிக்கிறதுக்காக தான் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. அதனால தான் பாருங்கள், பலிகள், பாவத்துக்கு இந்த பலி, அதுக்கு இந்த பலி, இதுக்கு இந்த பலின்னு பலிகளை குறித்து திட்டவட்டமாக விவரமாக அங்கே சொல்கிறாரு. ஏன் அவர்களுக்கு இந்த பாவத்தை எப்படி தீர்க்கிறது, இந்த பாவம் எப்படி தீர்க்கப்பட போகிறது, பாவத்தை தீர்க்க கர்த்தர் என்ன வழியை உண்டு பண்ணி வச்சிருக்கிறார் என்பதெல்லாம் வெளிப்படுத்தி காண்பிக்க முடியாது. வெறும் பாவத்தை வெளிப்படுத்துறதுக்கு இல்லை, இந்த பாவத்திலிருந்து இவர்களை விடுவிக்கும்படியாக வரப்போகிற இரட்சகர் யார், அவர் என்ன செய்ய போகிறார், எப்படி விடுவிக்கப் போகிறார், ரத்தம் சிந்தது இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாதுங்கிறதெல்லாம் போதிக்கிறதுக்காக அவ்வளவு பிரமாணங்களும் கட்டளைகளும் அங்கே கொடுக்கப்பட்டது. இதுதான் அதனுடைய மெசேஜ். அன்றைக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளுடைய மெசேஜ் அதுதான். அதன் மூலமாக கர்த்தர் சொல்ல வருகிற செய்தி இதுதான். சரி, அப்போ அதை பார்ப்போம். என்ன செய்தி? மூன்று காரியங்கள். ஒன்று, நியாயப்பிரமாணம் ஏன் கொடுக்கப்பட்டது? மனு வர்க்கத்தின் பிரச்சனை பாவ பிரச்சனை. அந்த பாவ பிரச்சனை என்ன என்பதை காண்பிப்பதற்காக கொடுக்கப்பட்டது. சரி, பாவ பிரச்சனையை பற்றி என்ன காண்பித்தார்? நான்கு காரியங்களை காண்பித்தார். ஒன்று, நியாயப்பிரமாணம் பாவ பிரச்சனையை குறித்து முதலாவது என்னத்தை காமிக்கிறதுனா, அந்த பாவ பிரச்சனை எவ்வளவு ஆழமாய் அவனுக்குள்ளே வேரூன்றி இருக்கிறது என்பதை காட்டுகிறது. The law of God tells us about the depths of sin. பாவம் எவ்வளவு ஆழமாய் அவனுக்குள்ளே வேரூன்றி இருக்கிறது என்பதை காட்டுகிறது. பாருங்க, இதைத்தான் மிஸ் பண்ணிடுறோம். நம்ம மேற்பூச்சா எல்லாத்தையும் டீல் பண்ணுறோம் பாருங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மனுஷனுடைய பிரச்சனைனா வெறும் சிம்டம்ஸ் அண்ட் மேனிஃபெஸ்டேஷனை டீல் பண்ணுறது தான் பழக்கமாயிடுச்சு மனுஷனுக்கு. ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா கையை வலிக்குது, காலை வலிக்குது, இங்கே வலிக்குது, முதுகு வலிக்குது, அது வலிக்குதுன்னா வெறும் வலிக்கு மட்டும் மாத்திரையே கொடுத்துட்டு போனான்னா பிரச்சனை தீராது பாருங்க. ஏன்னா இந்த வலிகளெல்லாம் வெளிப்படையாக தெரிகிற வலிகளெல்லாம் உள்ளே மறைந்து கிடக்கிற ஆழமாய் கிடக்கிற ஒரு நோயின் நிமித்தமாக இருக்கிறது. அப்போ அந்த நோயை சரி பண்ணாதான் இதை கரெக்டாக சரி பண்ண முடியும். இல்லைன்னா வலி ரெண்டு நாளைக்கு போகும் மாத்திரை எடுக்கிற வரைக்கும், அப்புறம் திருப்பி வந்துடும், இன்னும் மோசமானாலும் ஆகும். அப்போ வெறும் வலியை ட்ரீட் பண்ணுறது இல்லை டாக்டருங்க. எதனால இந்த வலி வந்தது? வலி வந்து ஒரு அடையாளம் தான், ஒரு சிக்னல் கொடுக்குது, அது நமக்கு ஒரு சிம்டமை கொடுக்குது. என்ன வியாதிங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம நிறைய நேரத்தில் பாவங்கிற விஷயத்தில் அந்த வியாதியே புரிஞ்சுக்கிறது கிடையாது, வெறும் சிம்டமையே டீல் பண்ணிகிட்டு இருக்கிறோம் பாருங்கள். ஓ, எனக்கு சந்தோஷமே இல்லாமல் இருக்கிறேன், நான் சமாதானமே இல்லாமல் இருக்கிறேன், ஒரு மன நிறைவே இல்லாமல் இருக்கிறேன், குழம்பி போயிருக்கிறேன், இப்படிலாம் மக்கள் சொல்கிறாங்க. பட் நான் அவங்களுக்கு நம்ம ஏதோ ஜெபம் பண்ணுறோம், அவ்வளோதான். ஆனால் உண்மை என்னன்னா பாவம் தான் பிரச்சனையாக இருக்குது, மனுஷனுடைய பிரச்சனையாக இருக்கிறது. சரி, அப்போ இது மனுஷனுடைய உண்மையான பிரச்சனை பாவம் தான்றது எப்படி நமக்கு தெரிகிறது? எல்லா மனுஷரையும் எடுத்துங்க, எல்லா மனுஷருக்குள்ளேயுமே அவங்க தவறு செய்யும்போது அவங்களுக்கு தெரியுது. அந்த தவறு அவர்களுக்குள்ள ஒரு வருத்தத்தை உண்டாக்குகிறது, அதை குறித்து ஒரு சந்தோஷமில்லாத ஒரு நிலையை உண்டாக்குகிறது. தவறு செய்யும்போது அதை குறித்து அவர்கள் வருத்தப்படுகிறார்கள், ஐயோ அப்படி பண்ணிட்டோமேங்கிற குற்ற உணர்வு அவர்களுக்குள்ள உண்டாகிறது. ஏன் உண்டாகுது? கடவுள் மனுஷனை உண்டாக்கும் போதே அவனுக்குள்ளேயே மனசாட்சி என்கிற ஒரு கருவியை வைத்து விட்டார். அந்த மனசாட்சி என்கிற கருவி என்ன பண்ணுகிறது? மனுஷனுக்கு எது சரி எது தவறு என்பதை அது காட்டுகிறது. இதை அப்போஸ்தலனாகிய பவுல் நல்லா போதிக்கிறார் பாருங்க. ரோமருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரத்தில் பன்னெண்டாம் வசனம் மற்றும் பதினாலு பதினஞ்சு ஆகிய வசனங்களை பாருங்க. எவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களோ யாரை பற்றி சொல்கிறாருங்க? புறஜாதிகள். புறஜாதிகள் நியாயப்பிரமாணம் இல்லாதவர்கள். யூதர்களுக்கு தான் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. மோசே கொடுத்தாரு, அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதை வெளிப்படுத்தினார் இல்லையா? புறஜாதிகளுக்கு நியாயப்பிரமாணம்னு உண்மை கிடையாது. கர்த்தர் அவர்கள்ட்ட பேசல, கொடுக்கல. அப்போ நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களோ, எவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் கெட்டு போவார்கள், நியாய தீர்க்கப்படுவார்கள்ன்றார். தேவனுக்கு முன்னால் ஒரு நாள் வந்து நிற்க போகிறாங்க. நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செஞ்சவங்க நியாயப்பிரமாணம் இல்லைன்னா கூட அவர்கள் நியாயம் தீர்க்கப்படுவார்கள்ன்றார். எவர்கள் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களாய் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணத்தினாலே ஆக்கினை தீர்ப்பு அடைவார்கள். ரெண்டு பேரும் நியாய தீர்க்கப்பட போகிறாங்க. மீறி இருந்தாங்கன்னா ரெண்டு பேருமே நியாய தீர்ப்பு அடைய போகிறாங்க. அப்போ புறஜாதி என்ன சொல்லுவான், ஐயோ இது அநியாயங்க, அவங்களுக்காவது கொடுத்தீர் நியாயப்பிரமாணம்னா என்னென்னு கொடுத்தீர், பத்து கற்பனைன்னு கொடுத்தீர், எதையாவது ஒன்று மீறினான்னா அவனுக்கு தண்டனை கொடுக்குறது சரி, எங்களுக்கு கொடுக்கலையே, எங்களுக்கு என்னென்ன தெரியாது அது அப்படின்னு சொல்ல மாட்டானா? எங்களுக்கு தண்டனை கொடுக்குற நியாயம் இல்லவே, எங்களுக்கு பத்து கற்பனை எங்கே தந்தீர், தரலையே அப்படிம்பா. அதுக்கு சொல்கிறாரு பதினாலாம் வசனம் பாருங்க, அன்றியும் நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள் சுவாபமாய் நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிற போது, முக்கியமான தகவலை சொல்கிறாரு, நியாயப்பிரமாணம் இல்லை புறஜாதிகளுக்கு, ஆனால் நேச்சுரலாகவே இயற்கையாகவே நியாயப்பிரமாணத்தின்படி அவன் வாழ்கிறானா. அது எப்படி நியாயப்பிரமாணம் இல்லாமல் நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்கிறான் பாருங்க. உலகத்தில் இருக்க மக்கள் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாகன்னு அவனுக்கு யாரும் சொல்லி தர முடியாது, தானே தெரியுது, உள்ளே இருக்குது, அதான் கரெக்டுன்னு தெரியுது அவனுக்கு. கொலை செய்யக்கூடாதுன்றது அவனுக்கு யாரும் போதிக்க வேண்டியதில்லை, உள்ளே தெரியுது அவனுக்கு. களவு செய்யாதிருப்பாய் யாரும் சொல்ல வேண்டியதில்லை, உள்ளே தெரியுது, அது தப்புன்னு தெரியுது. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாகன்றது தெரியுது. செய்கிறவன்லாம் வந்து ஒன்றும் அதை ஒன்றும் சந்தோஷமாக செய்கிறதில்ல, ஒரு குற்ற உணர்வு அவனுக்குள்ளே உண்டாகுது. அதில் செய்யும்போது தெரியுது அவனுக்கு தவறுன்னு. அப்போ அவனுக்குள்ளேயே நியாயப்பிரமாணம் இல்லைனாலும் அவனுக்குள்ளே அதை குறித்த அறிவு இருக்குது, இதெல்லாம் தவறுன்னு, எது சரி எது தவறுங்கிறது மனசாட்சியின் மூலமாக அவனுக்கு வழங்குது பாருங்க. அதுதான் சொல்ல வர்றாரு. நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள் சுவாபமாய் நேச்சுரலாகவே நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிற போது நியாயப்பிரமாணம் இல்லாத அவர்கள் தங்களுக்கு தாங்களே நியாயப்பிரமாணமாய் இருக்கிறார்கள். அவங்களுக்கு நியாயப்பிரமாணமே இல்லை, ஆனால் தங்களுக்குள்ளேயே அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் இருக்குதுன்றார். எப்படி? அவருடைய மனசாட்சியும் கூட சாட்சியிடுகிறதுனாலும் குற்றமுண்டு குற்றமில்லை என்று அவருடைய சிந்தனைகள் ஒன்றை ஒன்று தீர்க்கிறதுனாலும் நியாயப்பிரமாணத்திற்கேற்ற கிரியை தங்கள் இருதயங்களில் எழுதியிருக்கிறது என்று காண்பிக்கிறார்கள். They are revealing something. அவர்களே ஒன்றை வெளிக்காட்டுறாங்க. எப்படி காட்டுறாங்க? எங்களுக்கு எது சரி எது தவறுன்னு எங்களுக்கு தெரியுன்றதை காட்டுறாங்க. அதனால தான் கர்த்தருக்கு முன்னால் நிற்கும் போது சாக்கு போக்கு சொல்ல முடியாது. ஐயோ எங்களுக்கு தெரியாது, இது எது தவறு எது சரின்னு தெரியாது அப்படின்னு சாக்கு போக்கு சொல்ல முடியாது. சொன்னால் கர்த்தர் என்ன கேட்பார்? ஆமாம், உனக்கு தான் எது சரி எது தவறுன்னு தெரியாதுங்கிறியே, அப்புறம் எப்படி பக்கத்து வீட்டுக்காரன் அவன் பொல்லாதவன் சொன்ன நீ?
அப்புறம் எப்படி மற்றவங்களை பற்றிலாம் பேசினேன்? இவன் ரொம்ப பொல்லாதவனாக்கும், அவன் ரொம்ப கேடு உள்ளவனாக்கும், இவன் ரொம்ப டேஞ்சரானவனாக்கும், இவன் அப்படி ஆக்கும், இவன் எப்படி ஆக்கும், அவன் எப்படி ஆக்கும், அப்படிலாம் எப்படி பேசின? அப்போது உனக்கு தெரியுது எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிகிறதுனால தானே மற்றவனை குற்றவாளின்னு நியாயம் தீர்க்க தெரியுது. தப்பவே முடியாது பாருங்க மனுஷன். நம்ம எல்லாருமே செய்கிறோம் இல்லையா? மற்றவங்களை பற்றி சொல்கிறோம், ரொம்ப மோசமானவன், ஐயோ ரொம்ப மோசங்க, ரொம்ப மோசமான குணம் அப்படின்றோம். எப்படி தெரியும்? உள்ளே மனசாட்சி என்று ஒன்று கொடுக்கப்படுகிறது. மனசாட்சி சொல்லி தருது எது த சரி எது தவறுன்னு சொல்லுது. இது எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது, வெறும் கிறிஸ்தவனுக்குள்ளே இல்லை, எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது. It is true of everybody. அதனால் மற்றவங்களை குற்றம் சாட்டுகிறோம். நாம் குற்றம் செய்யும்போது நமக்கு தெரியுது, ஐயோ குற்றம் செஞ்சிட்டோமேன்னு தெரியுது. அதனால தான் குற்ற உணர்வு உண்டாகிறது, வருத்தப்படுகிறோம். நாம் குற்றம் செய்யாத போது நம்முடைய மனசாட்சி சொல்லுது, இல்லை உன் மேலே தப்பு கிடையாது, நீ செய்தது சரிதான். நம்முடைய மனசாட்சி நம்மை ஆறுதல் படுத்துகிறது. அக்யூசஸ் அண்ட் எக்ஸ்கியூசஸ் என்றார். குற்றம் சாட்டுகிறது அல்லது குற்றம் இல்லை என்று தீர்க்கிறது. குற்றம் இருந்தால் குற்றம் இருக்குன்னு சொல்லுது, குற்றம் இல்லைன்னா குற்றம் இல்லைன்னு உங்களுக்கு காண்பிக்கிறது என்கிறார். இப்போ எல்லாருக்குள்ளேயுமே இது இருக்குது. அப்போ சிலர் கேட்கலாம், எல்லாருக்குள்ளுமே இது இருக்குதுன்றீங்க, நியாயப்பிரமாணம் இல்லாமலே மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, மனசாட்சியின் மூலமாக தப்பு எது சரி எதுன்னு தெரியுது அப்படிங்கிறீங்க. அப்போ எதுக்கு நியாயப்பிரமாணம்? ஏற்கனவே மனசாட்சி தான் இருக்குது, இதை வச்சே வாழ்ந்துடலாமே, வெறும் மனசாட்சியை வச்சே வாழ்ந்துடலாமே, நியாயப்பிரமாணமே தேவையில்லையே அப்படின்னு சொல்லலாம். ஏன் நியாயப்பிரமாணம் தேவை? மனசாட்சி போதாதா? போதாது. ஏன் தேவை தெரியுமா? நியாயப்பிரமாணம் ஏன் கொடுக்கப்பட்டது தெரியுமா? ஏன் கொடுக்கப்பட்டது என்று சொன்னால், மனசாட்சி உங்கள் உள்ளத்தில் சொல்லுகிறது நீங்கள் செய்தது தவறுன்னு. நியாயப்பிரமாணம் பேப்பரில் சொல்லுது நீங்கள் செய்தது தவறுன்னு. உள்ளத்தில் நீங்கள் செய்தது தவறு, ஐயோ தப்பு செஞ்சுட்டேன்னு ஃபீல் பண்ணும்போது அதை சில நேரத்தில் நம்ம நம்மெல்லாம் கொஞ்சம் புத்திசாலிங்க பாருங்கள், அதை நியாயப்படுத்திடுவோம். அப்படி இப்படின்னு நமக்குள்ளேயே இது பண்ணி பூசி மொழுகி நியாயப்படுத்திடுவோம் பாருங்கள். அதனால தான் கர்த்தர் நியாய பிரமாணத்தை தந்தார். நியாயப்பிரமாணம் என்ன பண்ணுது? ஏற்கனவே நாம் தவறு என்று அறிந்ததை நமக்கு இன்னும் வெளிப்படுத்தி திறந்து காட்டி அதை வெட்ட வெளிச்சமாக்கி, இல்லை தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்கியூஸ் பண்ணி ஓடாதபடிக்கு நம்ம அப்படியே மடக்குது நியாயப்பிரமாணம். நெயில் பண்ணுது அப்படியே கொண்டாந்து. உள்ள தப்பு செஞ்சிட்டேனேன்னு உணர்றது மட்டும் இல்லை, எழுதியிருக்கு இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது இது தவறுன்னு, செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்லி நம்ம உணர்த்துவதற்காக, அதுக்காக தான் நியாயப்பிரமாணத்தை தந்தார் என்று வேதவசனம் போதிக்கிறது.
பவுல் அப்போஸ்தலனும் அதை பல இடங்களில் போதிக்கிறார். முக்கியமாக ரோமர் அஞ்சு இருபதில் ஒரு வசனம் இருக்குது பாருங்கள், நல்லா விளங்கிக்கிறோம் அதை. மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. மீறுதல் பெருகும்படிக்குன்னா நியாயப்பிரமாணம் வந்ததுனாலே பாவம் அதிகமாகுது, பாவத்தை அது அதிகமாக்குது அப்படின்னு இல்லை. மீறுதல் பெருகும்படி நியாயப்பிரமாணம் வந்ததுன்னா என்ன அர்த்தம்? அதை எப்படி சொல்லலாம்? That it might be seen more and more clearly. ஏன் நியாயப்பிரமாணம் வந்தது? ஏன் மனசாட்சி தான் இருக்குது, தேவையில்லையே நியாயப்பிரமாணம் ஏன் வந்தது? அப்போ மனசாட்சி இருக்கிறப்ப அது போதாது, நியாயப்பிரமாணத்தை வேற தர்றாரு கர்த்தர். ஏன்? ஏன்னா பாவம் பாவமாக விளங்கும்படியாக, தெரியும்படியாக, வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டப்படும்படியாக, அப்பட்டமாக அது பாவம் என்று விளங்கும்படியாக, அந்த விதத்தில் தான் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. நியாயப்பிரமாணம் வந்த உடனே என்ன ஆச்சு? நிறைய பூசி மொழிவு மூடுற பாவம்லாம் இப்போ வெளியே வருது. சிலதெல்லாம் பாவம் இல்லைங்கிற மாதிரி நம்ம அப்படியே உள்ளேயே அதை நம்ம நியாயப்படுத்தி அப்படியே இது பண்ணிடுறோம். நியாயப்பிரமாணம் வந்த பிறகு பாவம் பெருகுது. ஏன்? நாம் முன்ன மறைச்சதெல்லாம் இப்போ இன்னும் அப்பட்டமாக பாவம் என்று காட்டப்படுகிறது. ஸோ பாவத்தை பாவம்னு காட்டுறதுக்காக நியாயப்பிரமாணம் வந்தது. பாவம் இருக்குது நமக்கு தெரியுது, உள்ளத்தில் தெரியுது, ஆனால் பாவம்னு காட்டணுமே, அதை அப்பட்டமாக எடுத்து காட்டணுமே, அதுக்காக நியாயப்பிரமாணம் வந்தது. சரி, அப்போ பாவத்தின் ஆழம், பாவம் எவ்வளோ வேரூன்றி இருக்குது பாருங்கள். மனுஷனுக்குள்ள அது வேரூன்றி இருக்கிற ஒன்றாய் இருக்கிறது.